தலித் கிறிஸ்தவர்களுக்கு தமிழ்நாட்டில் பிற்படுத்தப்பட்டோர் வகுப்பிற்கான இட ஒதுக்கீட்டை 4.6% தமிழ்நாடு அரசு நடைமுறைப்படுத்த வேண்டும் என அனைத்து தலித் கிறிஸ்தவர்கள் சமூக நீதிக்கான கூட்டமைப்பின் சார்பில் சென்னை சேப்பாக்கத்தில் உள்ள பத்திரிகையாளர் மன்றத்தில் செய்தியாளர் சந்திப்பு நடைபெற்றது. இது தொடர்பாக செய்தியாளர்களிடம் பேசிய அனைத்து தலித் கிறிஸ்தவர்கள் சமூக நீதிக்கான கூட்டமைப்பின் ஒருங்கிணைப்பாளர்கள் மேரி ஜான் உள்ளிட்ட தலைவர்கள் கூட்டாக செய்தியாளர்களிடம் பேசியதாவது.
இந்த செய்தியின் முக்கிய கருத்து என்னவென்றால், தமிழ்நாட்டிலே இருக்கின்ற தலித் கிறிஸ்தவர்களை பட்டியல் பிற்படுத்தப்பட்டோர் பிசி இனத்தவரின் இடஒதுக்கீட்டில் உள் ஒதுக்கீடு 4.6% கொடுக்க வேண்டும் என்பதுதான் இந்த செய்தியின் முக்கிய நோக்கம். அதிலும் இந்த கோரிக்கையை வலியுறுத்தி தமிழக முதல்வருக்கு நாங்கள் மனு அனுப்பியிருக்கிறோம். அவரை விரைவில் சந்திக்கவும் இருக்கிறோம். அதனோடு இந்த கோரிக்கையை வலியுறுத்த தமிழ்நாடு முழுவதும் அனைத்து திருச்சபைகளை சேர்ந்த தலித் கிறிஸ்தவர்கள் கையெழுத்து பிரச்சாரத்தை துவங்கியிருக்கிறார்கள் என்பதையும் நாங்கள் தெரிவிக்கிறோம். ஆகவே தமிழ்நாட்டில் தலித் கிறிஸ்தவர்களுக்கு பிற்படுத்தப்பட்டோர் வகுப்பினருக்கான இடஒதுக்கீட்டில் 4.6% உள் ஒதுக்கீடு கொடுக்க வேண்டும். இதற்கு காரணம் இருக்கிறது. 2011 கணக்கெடுப்படி, மக்கள் தொகை கணக்கெடுப்புப்படி தமிழ்நாட்டில் கிறிஸ்தவர்கள் 6.2% இருக்கின்றார்கள். அதில் தலித் கிறிஸ்தவர்கள் மிக பெரும்பான்மையாக 75% கிறிஸ்தவத்தில் தலித் கிறிஸ்தவர்கள் என்பதால் தலித் கிறிஸ்தவர்கள் கட்டாயமாக 4.6% தமிழ்நாட்டிலே இருக்கிறார்கள். இது 2011 கணக்கெடுப்பு படி. ஆனால் 2011 கணக்கெடுப்புக்கு பிறகு அரசாங்கம் மக்கள் தொகை கணக்கு எடுக்கவில்லை. இந்த கடந்த 14 ஆண்டுகளாக எடுக்கவில்லை. ஆக இந்த 14 ஆண்டுகளில் தலித் கிறிஸ்தவர்கள் மிக அதிகமாக கண்டிப்பாக இருப்பார்கள். தமிழ்நாட்டில் தலித் கிறிஸ்தவர்கள் பிற்படுத்தப்பட்டோர் வகுப்பில் இருக்கிறார்கள். முதலிலேயே அவர்கள் சேர்க்கப்பட்டிருக்கிறார்கள். ஆனால் பிற்படுத்தப்பட்ட வகுப்பினரிலே கிறிஸ்தவ மதத்தை சார்ந்த தலித் அல்லாத பிற்படுத்தப்பட்டோர் இருக்கிறார்கள். மற்றும் பொது சமுதாயத்தில் இருக்கக்கூடிய தலித் அல்லாத பிற்படுத்தப்பட்டோர் இருக்கிறார்கள். அவர்களோடு தலித் கிறிஸ்தவர்கள் பட்டியல் இனத்திலிருந்து கிறிஸ்துவ மதத்திற்கு மாறியதால் அவர்கள் பிற்படுத்தப்பட்ட வகுப்பினரிலே மிக பின்தங்கி இருக்கிறார்கள். இந்த இந்த இடஒதுக்கீட்டு பலன் அவர்களுக்கு அடையவில்லை. அதுதான் இன்று நாம் கவனிக்க வேண்டியது. ஆகவே தான் இந்த உள் ஒதுக்கீடு அவசியம் என்று நாங்கள் அதை தமிழக அரசுக்கு கூறி இந்த உள் ஒதுக்கீடை கேட்கின்றோம். கடந்த காலங்களிலே மத்திய அரசு, மாநில அரசுகள் நியமித்த பிற்படுத்தப்பட்ட வகுப்பினருக்கான ஆணையங்கள், அதாவது பிசி கமிஷன்ஸ் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, இந்த தலித் கிறிஸ்தவர்கள் என்பது பட்டியலிலிருந்து கிறிஸ்துவ மதத்தை தழுவிய மக்கள், அதாவது Dalit Christians are the people converted to Christianity and of scheduled caste origin. இதுதான் அந்த தலித் கிறிஸ்தவர்கள். இவர்கள் வந்து இவர்கள் மிகவும் பின்தங்கி இருக்கிறார்கள் பிசி பட்டியலிலே, பிசி இனத்திலேயே. ஆகவே அவர்களுக்கு இந்த உள்ஒதுக்கீடு இந்த ஆணையங்கள், பிசி கமிஷன்ஸ் எல்லாமே இந்த தலித் கிறிஸ்தவர்கள் இந்த பட்டியலிலிருந்து மதம் மாறியதால் பிற்படுத்தப்பட்ட மக்களிலேயே மிக பின்தங்கியிருக்கிறார்கள் என்பதை குறிப்பாக அந்த ஆணையங்கள் சொல்லியிருக்கின்றன, பிசி கமிஷன்ஸ். அது ஒரு முக்கியமாகவே நாம் கவனிக்க வேண்டிய விஷயம். ஆகவே தான் இந்த அடிப்படையில் இந்த தலித் கிறிஸ்தவர்களுக்கு 4.6 உள் ஒதுக்கீடு கேட்டுக்கொண்டிருக்கிறோம். இந்த கோரிக்கையை வலியுறுத்த தமிழ்நாடு முழுவதும் அனைத்து திருச்சபைகள் என்று சொல்லும்போது கத்தோலிக்க திருச்சபை, தென்னிந்திய திருச்சபை, லூத்ரன் திருச்சபை, பெந்தகோஸ்தே சபை, சுயாதீன திருச்சபை மற்றும் அனைத்து திருச்சபை பிரிவுகளை சேர்ந்த தலித் கிறிஸ்தவர்கள் தமிழ்நாடு முழுவதும் இந்த கோரிக்கையை வலியுறுத்தி கையெழுத்து பிரச்சாரம் துவங்கியிருக்கிறார், சிக்னேச்சர் கேம்பெயின். இப்போ தமிழக முதல்வரை நாங்கள் விரைவில் சந்தித்து இந்த கோரிக்கையை வலியுறுத்தி இருக்கிறோம். மேலும் நாங்கள்